வணக்கங்க. நவம்பர் இருபத்தி நாலாவது வருஷத்தின் கணக்கெடுப்பின்படி உலகம் முழுவதும் இருக்க மொழிகளில் மூவாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஆறு மொழிகளில் மாத்திரமே வேத புத்தகம் மொழிபெயர்ப்பு செய்யப்பட்டது. நம்மளுக்கு ஒரு பெரிய பாக்கியம் என்னன்னா, ஆயிரத்தி எழுநூறுகளிலேயே தமிழ் மொழி தான் இந்திய தேசத்திலே முதல் முதலிலே வேத புத்தகமும் அச்சடிக்கப்பட்டது சீகன்பால்கு மூலமாக. இப்போ நீங்க பார்க்குற இந்த வீடியோ இந்தோனேஷியால இருக்கிற கிமியால் என்கின்ற ட்ரைப் நாற்பத்தி ஏழு ஆண்டுகள் அவர்கள் இந்த வேத புத்தகத்தின் வார்த்தைக்காக காத்திருந்து ரிசீவ் பண்ணும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷத்தை அவங்க கண்களிலேயே நம்மளால பார்க்க முடியுது. அவங்க அதை பெற்றுக்கொள்ளும் போது அப்படி ஒரு மன நிறைவு. இதை நம்ம பார்க்கும்போது வேதத்துல ஒரு வசனம் எனக்கு ஞாபகம் வருது. உம்முடைய வார்த்தைகள் எனக்கு கிடைத்த உடனே நான் அதை உட்கொண்டேன், அவைகள் என்னுடைய இருதயத்துக்கு மிகுந்த சந்தோஷமாய் இருக்கிறது என்று. எஸ், இந்த வேத புத்தகம் உங்களுக்கு மிகுந்த சந்தோஷத்தை கொடுக்கும். இந்த உலகத்துல இருக்கிற எல்லா மனுஷங்களும் அவர்கள் யாரா இருந்தாலும், எந்த ரிலிஜனை சார்ந்தவங்களா இருந்தாலும் ஒரு முறையாவது இந்த புத்தகத்தை கண்டிப்பா வாசிச்சாகணும். ஏன்னா the world's best book is Holy Bible. இந்த உலகத்திலே அதிகமாக அச்சடிக்கப்பட்டிருக்கிற ஒரே புஸ்தகம் ஹோலி பைபிள். இந்த வேத புத்தகம் உங்களுக்கு வேணும், என்கிட்ட ஒரு காப்பி இல்லை, எனக்கு இது கிடைச்சா நல்லா இருக்கணும், நானும் வாசிக்க ஆசை ஆசைப்படுறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கீழே கொடுக்கப்பட்டிருக்கிற எண்களிலே எங்களுக்கு உங்களுடைய அட்ரஸை, உங்களுடைய விலாசத்தை அனுப்பி வைக்கும்படியாய் அன்பாய் கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு ஒரு காப்பியை நாங்கள் அனுப்புவோம். Have a nice day. God bless you.